ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கான கொஸ்டின் வந்து, ஒவ்வொரு பரஸ்திதியையும் பறக்கும் கலைக்கான சாதனம் என புரிந்து கொண்டு சதா பறந்து கொண்டே இருங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பரஸ்திதி, பர அப்படின்னா தேகம், ஸ்வயம் அப்படின்னா ஆத்மா. தேகத்தின் உணர்வுகளால அல்லது தேக உலகத்தின் விவகாரங்களை அல்லது தேக உலகத்தை பார்க்கிறது, அதை சிந்திக்கிறது, அதையே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறது மனம் புத்தியில அந்த விஷயங்களுக்கு ஊடா போயிட்டே இருக்கிறது யோசனை. அதனால ஏற்படுகிற ஸ்திதி. ஸ்திதின்னா மனநிலைன்னு சொல்லலாம், ஆத்ம நிலை எப்படி இருக்கும்? கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அப்படிதான் துவாபர யுகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இந்த தேக உணர்வுகள், தேக அபிமானம், தேக உலகம், அந்த தற்காலிக உலக வாழ்க்கை, தற்காலிக வாழ்க்கையில் வந்த சம்பந்தங்கள், தற்காலிக பிறவியின் உடல், இதனுடைய லாப நஷ்டங்கள், வெற்றி தோல்விகள், அதை இதை யோசிக்கிறது தான் பரத்தை யோசிக்கிறது. பாபா சொல்வார், பரச்சிந்தன் மத்துக்கரோ அப்படின்வார். பரத்தை அதிகமாக நினைக்காதீங்க, அதை நினைவே வேண்டான்றார். காரியம் இருக்கு, காரியத்தை மட்டும் செய்யுங்க. விவகாரம் இருக்கு, இன்னொருத்தரோட விவகாரத்தை செய்யும்போது மட்டும் அந்த கொடுக்கல் வாங்கல், அதற்கு தகுந்த பேச்சுவார்த்தை, நினைவு, அதை செய்யுங்க. காரியம் முடிஞ்சதுமே ஃபுல் ஸ்டாப் வச்சிருங்க. சிந்தனை வேண்டாம், பரத்தின் சிந்தனை வேண்டாம்ன்றார். சிந்தனைன்றது தொடர்ந்து நடக்கிறது தான் நம்ம சிந்தனைன்னு சொல்றோம். எண்ணம்ன்றது ஒற்றையா இருக்கிறது, அந்த எண்ணம் அடுத்தடுத்து வளர்ந்து போறது தான் சிந்தனைன்னு சொல்றோம். பாபா தேவையில்லாதது அல்லது உங்களை வந்து இருட்டுக்கு கூட்டிட்டு போற மார்க்கமும் எது இருக்கோ அந்த வழியில போகாதீங்க. பாபா எந்த ஒளி ஒளிக்கான வழி காட்டியிருக்கிறார், அதை அந்த பாதையில நீங்க போங்கன்றார். அதுதான் சுயத்தின் சிந்தனை, சுவாசிந்தன், ஆத்மாவை பற்றிய சிந்தனை, சுவாதர்ஷன், சுவாசிந்தன் மூலமா, சுவாதர்ஷன் மூலமா நாம பாபாவினுடைய ஞான ஒளியின் வழியே நடக்கிறோம், நடப்பு நடக்க வைக்கிறோம் மனம் புத்தியே. அதனால ஏற்படக்கூடிய ஆத்ம நிலை, மனநிலை உயர்ந்ததா இருக்கும்.
அது லேசா இருக்கும், சக்திசாலியா இருக்கும், சுகமா இருக்கும், ஸ்வதர்மத்தை விழிப்படைய செய்யறதா இருக்கும் சுய சிந்தனை. அதுல வர ஸ்திதி அந்த ஸ்வதர்மத்தின் நிலைகளை பிரத்யட்சப்படுத்தும், இமர்ஜ் படுத்தும். அந்த பர சிந்தனைன்றது என்னாகும்? கலியுகத்தை நோக்கி துவாபர யுகத்திலிருந்து நாம போன பாதை அது. அது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கூட்டிட்டு போய் சிறைக்குள்ள கொண்டு போய் தள்ளி லாக் பண்ணிடும். அங்க கார் இருள் இருக்கும், அங்க கேட்பார் இல்லை, நமக்கு தேவையான எதுவுமே இருக்காது. அதாவது பரதர்மம் அங்க ஜாகிரத ஆயிடும். பரதர்மம்ன்றது என்ன? ஐந்து விகாரங்கள், அறியாமைகள், வியர்த்தங்கள், இந்த நெகட்டிவ், இதெல்லாமே வர ஆரம்பிக்கும் ஆத்மாவிலேருந்து. அப்போ முடங்கி போறான் ஆத்மா அந்த கவலைக்குள்ள, பாரத்துக்குள்ள, கஷ்டங்களுக்குள்ள, பயம், பதட்டம், இதுக்குள்ள போய் மாட்டிக்கிறான். சேறு புதைக்குழி மாதிரி அது கீழ் நோக்கி இழுத்துரும். கீழ் நோக்கி இழுத்து தன்னையே முழுவதுமா மறந்து எதுக்கும் அடிமையாக கூடும் ஆன்மா. அதுதான் பரஸ்திதி. பரஸ்திதியினுடைய உலகத்துலதான் இருக்கிறோம். என்ன உடல்ல தானே ஆத்மா இருக்கிறேன். அப்ப உடல் சார்ந்த உலகம் உடல் மூலமா அனுபவம் ஆயிட்டே இருக்கு இல்லையா? அதனோட எப்படி நீங்க தொடர்பு வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல இருந்தாலும் தாமரை மலர் எப்படி அந்த சேற்றுக்கு ஒட்டாம மேல இருக்கு, அப்படி மேல் நிலையில இருக்கணும். ஆனா தேக அபிமானம்ன்றது அந்த சேற்று சேருன்ற புதை குழிக்கு ஆழத்துக்கு கொண்டு போகும், சிறைப்படுத்தும், மூச்சு திணறும் நமக்கு. சங்கம யுகத்துல இருக்கிறதே கஷ்டமா இருக்கும். சங்கம யுகத்தினுடைய ஸ்ரீமத் என்ன இருக்கு, அதுல நடக்கிற ஒவ்வொரு அடியுமே கஷ்டமா இருக்கும். நாலு சப்ஜெக்டுமே கஷ்டமா இருக்கும். தியாகம், தபஸ்யா, சேவை எல்லாமே ஒரு ரொம்ப கடினமான வேலையா, ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வற்புறுத்தலுக்காக இயங்குற மாதிரி இருக்கும் சங்கம யுகம்ன்றது. கலியுகம்ன்றது ரொம்ப சுலபமா ஓடி போய் அந்த சேத்துல புதை குழியில மாட்டிக்கிறதுன்றது, இப்போ ஒரு புதை குழியில உள்ள அமுங்குறான்னா வேகமா கிராவிட்டி உள்ள இழுத்துருது இல்லையா? அந்த புவியீர்ப்பு விசை இழுத்துடுற மாதிரி அந்த ஆழத்துக்கு போறது வேகமா நடக்குது. அதுதான் சிறைப்படுறது. மனம் அப்போ துக்கம், கலக்கம், அசாந்தி, அந்த சுதர்மத்துக்கு விரோதமான பலகீனங்கள் எல்லாம் விழிப்பு ஆகி போதும்.
நம்ம சொல்றோம் சாந்தி, சுகம், தூய்மை, அன்பு, ஞானம், இதெல்லாம் சொல்றோம். சுதர்மம். பரதர்மம்னா என்ன? துக்கம், அசாந்தி, கவலை, இந்த மாதிரியானதெல்லாம் எழுந்துடுது. இதுதான் பரஸ்திதி, பரத்தின் நினைவால் சிந்தனையால் வரக்கூடிய விளைவுன்றார் பாபா. அப்போ நம்ம கீழ் நோக்கி முங்கி போறோம். சுயத்தின் நினைவை செய்யும் போது, சுவதர்ஷன் சக்கரத்தை சுழற்றும் போது நாம சிறையிலிருந்து வெளிப்பட்டு அந்த சேற்றுக்கும் வெளியே வந்து தாமரை மலர் மாதிரி ஒட்டாம அந்த தண்ணீருக்கும் மேலே போய் நிற்கிறோம். அந்த நீர் மட்டத்தை விட மேலே நிற்கிறோம் நாம. அதுதான் பறக்கும் கலைன்றது. மேல் நோக்கி போற அது ஸ்பீட் அதிகமாகும். நம்ம பார்த்த மாதிரி ஸ்வதர்மம் விழிப்புணர்வாகும். அதுதான் பாபாவுக்கு சமமா இருக்கக்கூடிய நிலைன்னு சொல்றது. அதனால்தான் ஸ்வசிந்தன் ஸ்வதர்ஷன் அது எப்பவுமே இருக்கணும்ன்றது. பரசிந்தன் பரமத் பரதர்ஷன் அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஸ்வசிந்தன் ஸ்வதர்ஷன் ஸ்ரீமத், இந்த உணர்வுகளுக்கு இந்த பக்கமாகவே உங்களுடைய பாதை பாபா அமைச்சு கொடுத்துருக்கும் போது மாயையினுடைய பாதைக்கு போகாதீங்க அப்படின்னு பாபா எச்சரிக்கிறார். பாபா எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு அசாந்தி இருக்கு, காப்பாத்துங்க அப்படின்னு குழந்தைங்க கேட்கும்போது பாபாவுக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னு சொன்னா அதை பற்றிய விளக்கம் கொடுக்குறார். அப்படிதான் இரு இரண்டு யுகங்களா நடந்து வந்தீங்க, அதுல இருந்து விடுவிக்க தான் என்னை கூப்பிட்டீங்க, நானும் வந்தாயிற்று, கூடவே இருக்கிறேன், ஆசிரியரா இருந்து எத்தனை விளக்கங்களையும் கொடுக்குறேன், சத்குருவா இருந்து அந்த பா பாதாளத்துல இருந்தவங்கள நான் மேலே கொண்டு வந்தும் விட்டுருக்கிறேன், எல்லா விளக்கத்தையும் கொடுத்துருந்தோம். இந்த பக்கம் நீங்க பறக்கும் கலை, ஏறும் கலை, இதை கற்றுக் கொடுக்குறேன் நான் ஸ்வதர்ம ஸ்திதி வர்றதுக்காக. இவ்வளவும் சொல்லி கொடுத்து இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியும் இதை செய்தால் பாப்சமான் நிலை, அந்த சூட்சும தேவதா நிலை பரிஸ்தா. ரிஸ்தான்னா பந்தனம், சிறை. ரிஸ்தான்னாவே பந்தனம், சிறை. அதிலிருந்து விடுதலையாகி பறக்கும் லேசான பலமான தூய்மையான சாந்தமான சுகமான அனுபவங்களைத்தான் பரிஸ்தான் சொல்றது. பார் ரிஸ்தா, ரிஸ்தாவிலிருந்து வெளியேறி வெகு தூரம் விலகி போறது தான் பரிஸ்தான்னு சொல்றாங்க. அதனால தான் பரிஸ்தா பறக்குதுன்னு சொல்றாங்க.
அதனால இவ்வளவும் சொன்ன பிறகு நாம தான் எங்கேயோ மிஸ்டேக் பண்றோம். துக்கத்துல மாட்டிக்கினேன் பாபா காப்பாத்துங்க அப்படின்னா, ஆஹ் உலகத்துல பழமொழிகள் நிறைய சொல்றாங்க இல்லையா? இருட்டுல கண்டுபிடித்தான் எருமையை, பகல்ல பசுவை கண்டுபிடிக்க தெரியலன்ற மாதிரிலாம் பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம தான் எல்லாத்தையுமே தெரிந்தும் நாம அந்த சுய கவனம் இல்லாம, செல்ஃப் அட்டென்ஷன், சாட்சி நிலை, சுயம் என்ன நடக்குது, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், ஒவ்வொரு நொடியும் என் மனம், புத்தி, கண்கள் இதெல்லாமே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த சுயத்தின் கவனம் அது இருக்கிறவங்க எப்பவுமே பறந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாத்தையுமே மறந்து ஒரு தூக்க நிலை அதுக்கு போகும்போது தான் இந்த மாதிரி பரிஸ்திதி சிக்கல் அதில் போய் மாட்டிக்கிறோம். அதுதான் விளையாடிட்டு இருக்கோம் நாம. இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால், அதை தான் சொல்லுவாங்க, ஆற்றுல ஒரு கால் சேற்றுல ஒரு கால் அப்படின்லாம் பழமொழி சொல்கிறாங்க. காலம் காலமாக சொல்கிறாங்க, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு மனுஷங்க பேசுறத கேட்டிருப்போம். அதாவது ஒரு பக்கம் ஞான கங்கையில கால் வைக்க சொல்றாரு பாபா ஆத்ம அபிமானத்துல, இன்னொரு பக்கம் தேக அபிமானத்துல இன்னொரு கால் மாயா ஈர்ப்புல வைக்கிறோம். இப்படி இரண்டு பாதையில நம்ம ரெண்டுமே வேற வேற பாதை. இது இந்த ரெண்டு பாதையிலும் போறதுனால தான் கடைசி வரைக்கும் அந்த பரஸ்திதின்றது அப்படியே நமக்கு அனுபவத்துல இருந்துகிட்டே இருக்கு. பாபா சொல்றார் இல்லையா, அந்த பக்கம் இருக்க முகத்தை இந்த பக்கம் திருப்புங்க, அப்பா பக்கம் திருப்புங்க. ஒரு ஒரு நிலை, ஒரு உதவி, ஒரு நம்பிக்கை, ஒரே ஒரு ஸ்ரீமத், அந்த வழியில வாங்க. சுயஸ்திதியின் பிரயோகம் கூட பட வேண்டிய நேரம் இருக்கு உலகத்துக்கு. முதல்ல நீங்களே இல்லைன்னா உலகத்துக்கு உங்களால எப்படி சேவை பண்ண முடியும்? தேனேவாலா பாப் சமான் எப்படி ஆக முடியும்? எல்லா பார்ட்டுமே கெட்டு போகுது. ஆத்மாபிமானம் இல்லை. தேகி அதாவது உடலின் எஜமானன், எல்லா இந்திரியங்களையும் கவனித்து அதை சரியா இயக்கக்கூடியவன் நான் என்ற அந்த நிலையில இருந்தாதான் புருஷார்த்தமே சங்கம யுகத்துல. அதனால்தான் பாபா சுயஸ்திதி, ஸ்வதர்ஷன், ஸ்வாசிந்தன் இதுக்கெல்லாம் ரொம்ப கவனம் கொடுக்க சொல்றார். மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு நாளும் பாபா நமக்கு அதையே வலியுறுத்திக்கிட்டு இருக்கார். அதனால்தான் பரஸ்திதிக்கு போனோம்னாவே நாம் அந்த சிறைக்குள்ள மாட்டிக்கிறோம். சுயஸ்திதிக்கு வரும்போது பறக்கும் கலையை நாம் அனுபவம் பண்றோம். அந்த நிலையில மற்ற ஆத்மாக்களுக்கும் அதனுடைய அனுபவத்தை கொடுத்து உலகத்திற்கும் நம்மால யதார்த்தமான சகாஷ் பாபா என்ன சொல்றாங்க, அது கொடுக்கும்போதுதான் ராவண ராஜ்யத்தின் ஜெயில்கள் உடைபடும், ஆத்மாக்கள் எல்லாருமே முக்திக்கு போக முடியும். இது நமக்கே பாபா கொடுத்திருக்கிற காரியம். நம்மை தவிர்த்து பாபா நேரடியா இயங்க முடியாது சாக்கார உலகத்துல. அதனாலதான் குழந்தைகளை நிமித்தமா வச்சிருக்கார் உலகம் முழுக்க. அப்ப உலகம் முழுக்க ஏன் குழந்தைகள் இன்னைக்கு பரவி ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கிறோம் அப்படின்னா, சுயஸ்திதியின் மூலமா உலக மாற்றத்தை கொண்டு வரணும், நம்முடைய கணக்கு வழக்குகளையும் முடி முடிக்கணும். இங்க இரண்டு காரியங்கள் இருக்கு நமக்கு. நாமே பரச்சிந்தன் பரதர்ஷன் பரமத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நாமே மறுபடியும் மறுபடியும் கவலைக்குள்ள சிறைக்குள்ள போய் நாமே பக்தர்கள் மாதிரி ஞானம் கிடைத்த பக்தர்களா மாறி போறோம். ஞானி பக்தனா மாறி போறோம். பாபா ஞானி யோகி ஆகு அப்படின்றார், ஞானி பக்தன் ஆகிறோம். அப்ப நம்முடைய நிலையே சரிப்படுத்திக்க பாபா உதவி நாடுறோம். இது எது வரைக்கும் இப்படியே போவீங்க? அதனால கொஞ்சம் அலர்ட்டா இருங்க, செல்ஃப் அட்டென்ஷன்ல இருங்க, புருஷார்த்தம் பண்ணுங்க. அந்த புருஷார்த்தத்தின் பாக்கியத்தை, சக்தியை, லாபத்தை உலகுக்கும் கொடுத்து தந்தையினுடைய காரியத்துல சகயோகியா வலது கரமா இருங்கன்னு பாபா சொல்றாங்க. ஓம் சாந்தி.